இந்த மண்ணுலகுக்கும் அந்த விண்ணுலகுக்கும் அதிபதியான அல்லாஹ் தாலாவுக்கே எல்லா புகழும். யா அல்லாஹ், எங்கள் தலைவரான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் சலவாத்தும் சலாமும் அருள்வாயாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெண்களுக்கோர் முன்மாதிரி. சுவனத்தின் தலைவி அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் பிரசவ நேரத்தில் உள்ளார்கள். இரண்டாம் குழந்தையான இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களை பெற்றெடுக்க துடியாய் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்ப பெண்கள் பிரசவ வேலைகளில் மும்முரமாக ஈடுபட்டு கொண்டிருந்தனர். பிரசவ சமயம் நெருங்கிய போது கண்மணி நாயகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரா அஹ்ராஃபின் இன்ன ரப்பக்குமுல்லாஹ்விலிருந்து ரப்பில் ஆலமீன் வரையும் அல் ஃபலக் அன் நாஸ் ஆகிய சூறாக்களையும் தண்ணீரில் ஓதி குடிக்க கொடுத்தார்கள். ஹிஜ்ரி 4 சஅபான் பிறை 5 மாலை அசருடைய நேரம். பிரசவ வலி கடுமையானது. இந்த இக்கட்டான நேரத்தில் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் முகத்தில் கவலை குறிகள் தென்பட்டன. அங்கிருந்த பெண்கள் பார்த்து விட்டார்கள். இப்போது சூரியன் மறையும் நிலையில் அசர் தொழுகையின் வக்து முடியும் தருவாயில் இருந்தது. ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களின் கண்கள் எதையோ தேடின. என்னம்மா வேண்டும் என்று குடும்ப பெண்கள் வினவிய போது, எனக்கு தொழ முசல்லாவும் ஒழு செய்ய ஒரு பாத்திரத்தில் தண்ணீரும் வேண்டும் என்று கேட்டார்கள். இந்த நேரத்தில் எப்படி தொழ முடியும், அல்லாஹ் மன்னிப்பான் என்று ஆறுதல் வார்த்தைகள் வந்து விழுந்த வண்ணம் இருந்தது. அதற்கு கண்மணி ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள், தொழுகை கலா ஆகிவிடும், நாளை கியாமத் நாளில் அல்லாஹ் என்னிடம் ஏன் அசர் தொழுகை தொழவில்லை என்று கேட்டால் நான் என்ன பதில் சொல்வேன் என்று கூறினார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களின் பிடிவாதத்தை புரிந்து அவர்கள் தொழுகையின் மேல் உள்ள அக்கறையையும் மறுமையின் சிந்தனையும் அறிந்த குடும்ப பெண்கள் தண்ணீர் மற்றும் முசல்லாவை எடுத்து வந்து கொடுத்தார்கள். உடனே ஒளி செய்து கடுமையான பிரசவ வேதனையுடன் அசர் தொழுகைக்கு தக்பீர் கட்டிவிட்டார்கள் சுவன பேரழகி. இடுப்பு வலி கடுமையானது. இதைவிட கடுமையானது மஹசர் மைதான நிகழ்ச்சிகள். ருக்கு செய்தார்கள், சுஜூதுக்கு சென்றார்கள். அப்போது ஒரு அதிசயம், சுஜூதிலேயே சுவனத்தின் நறுமலர் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் இவ்வுலகில் உதித்தார்கள். அங்கிருந்த அனைவர்களுக்கும் மகிழ்ச்சி. அல்ஹம்துலில்லாஹ். எனவே நாமும் எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் ஃபர்லான தொழுகையை விடாமல் பேணி பாதுகாப்போம் இன்ஷா அல்லாஹ்.